படத்தில் எல்லாம் சும்மா ஜாதி ஜாதின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க, அதில் ஜாதி இவங்க புகுத்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது ஜாதியே இல்லைன்ற மாதிரி லாஸ்ட்டில் முடிச்சிருக்காங்க.
அருமையான படம். இளைய தலைமுறை எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக எடுக்கப்பட்ட படம். நிச்சயம் எல்லாரும் பார்க்கணும். யங்ஸ்டர்ஸ் யாரை ஃபாலோ பண்ணணும், எப்படி வாழணும்னு அதுக்கு இருக்கு. அருமையான படம், ஒவ்வொரு இளைஞருக்கும் தேவையான படம். அவருக்குன்னு ஒரு நேம் கொடுத்துருந்தாங்க. தவறாதது எப்படின்னா ஒரு ஜாதி பேஸ்ட் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு, ஆனால் ரியாலிட்டி அவர் எடுக்கிறார். அதுக்கப்புறம்
நல்லா இருந்துச்சு சார் படம், நல்லா இருந்துச்சு. விக்ரம் பையன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்கான்.
கபடி பிளேயர்ஸுக்குலாம் ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
கபடியோட இதெல்லாம் எப்படி கீழே இருந்து மேலே வராங்கங்கிறது தான் அந்த ஒரு சமுதாயத்தோட ஒரு உணர்வு.
எல்லா கபடி பிளேயர்ஸுக்கு நடந்த சுச்சுவேஷனை வந்து அவங்க அப்படியே ஒரு படமாக காமிச்சிருக்காங்க. எல்லா கபடி பிளேயர்ஸுக்கும் ரொம்ப எமோஷனலாக இருக்கும் இந்த படம். அதெல்லாம் நல்லா பண்ணி சூப்பராக பண்ணி.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மாரி செல்வராஜ் செம்மையாக எடுத்திருக்காரு. அவரோட எப்பவும் பார்க்குற மூவி மாதிரியே இருக்குது. தொடர்ந்து அவரோட படம்லாம் பார்க்கலான்னு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. விக்ரம் பையன் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக நடிச்சிருக்காரு. எப்போவுமே ரெண்டு கம்யூனிட்டிக்கிட்டேயும் இல்லை கம்யூனிட்டின்னு இல்லாமல் ஜென்ரலாக ரெண்டு டீமில் சண்டை போட்டே இருந்தாலும் அது அப்படியே கண்டினியூ ஆகக்கூடாது, ஏதாவது ஒரு ஸ்டேஜில் அதை முடிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் அது முடியுமான்றது தெரியல, மக்கள் கையில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆச்சு. நான் பாதி நேரம் அழுதுகிட்டே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி செகண்ட் டைம் வந்து பார்க்குறேன். என் அப்பா என் ஹஸ்பண்டோட வந்தேன், இப்போ என் அம்மாவோட வந்திருக்கேன். எல்லாமே ரொம்ப எமோஷனலாக டச்சிங்காக தான் இருக்குது. என்னால் இந்த படத்தை விட்டு வெளியே வரவே முடியல. நான் பார்த்து 3 days 4 days ஆச்சு, இன்னமும் அதை விட்டு என்னால் வெளியே வர முடியல. இன்றைக்கி பார்த்து மறுபடியும் இன்னும் ஒரு வாரம் எனக்கு மனசுலேயே தான் போயிட்டுருக்கும். எல்லாத்துலேயும் எல்லா பிரச்சனையும் எல்லா கம்யூனிட்டிக்கும் இருக்குது. ஆனால் நம்ம அதை எப்படி ஃபேஸ் பண்ணி வெளியே வரணுன்றதை சொல்கிறாங்க. கண்டிப்பாக பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது சார். ஒரு அப்பா ஒரு பிள்ளை எப்படி அந்த ஸ்போர்ட்ஸ் மேனாக கொண்டு போகிறாரோ அந்த லெவலில், ஏன்னா அந்த கீழேருந்து ஒரு ஜாதியிலேருந்து ஒரு அடிப்படையாக மேலே கொண்டு போகிறது சூப்பராக பண்ணிக்கிறார் மாரி செல்வராஜ். இன்னும் எக்ஸலண்ட்டு. என் பையன் கூட அத்லெட் பிளேயராக இருக்கிறான். ஒரு ஒரு கஷ்டங்களை எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்தை உணர்ந்து படத்தை எடுத்துக்கிறார். உண்மையிலுமே சாத்தியம்தான். அடுத்தடுத்து ஜென்ரேஷன் வளரணும். இது படத்தில் நிறைய கருத்து சார். ஒரு ஜாதி மதத்தை ஒன்று சேர்க்குறாங்க. ஜாதி கடந்து மேலே போகும்போது இந்த குழந்தைங்க இப்படி தான் வளரணும், அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படுது, அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. படிப்பில் ஃபெயில் ஆனால் குழந்தைக்கு வந்து அட்வைட்னா இந்த கபடி தான் உனக்கு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை எப்படி மேலே கொண்டு போகிறாங்கன்னு ஒரு கருத்து. எல்லாரும் இது இந்த ஜென்ரேஷனில் தெரிஞ்சுக்கணும். போன ஜென்ரேஷன் மக்களும் கொஞ்சம் திருத்திக்கணும். வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு போகணும். சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரு இது கூட கிடையாது. அந்த எமோஷன் மேலே எமோஷன் மேலே சூப்பராக போயிட்டே இருக்குது சார். பயங்கரம். சியான் விக்ரம் தூக்கி சாப்பிட்டாப்புல சார். செம்ம இருக்குது. நான் இவன் கண்ணே பாரு கலைஞர் இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்குமே படம் சூப்பர் சார். எக்ஸலண்ட், சூப்பராக பண்ணிக்கிறார் சார். அது வந்து பார்க்குறவங்க பார்வை எப்படி சார்? ஜாதி படம் ஜாதி மதம்லாம் தூக்கி போட்டுடுங்க. ஜாதி பார்க்கவே கூடாது சார். என்ன சொல்றாரு வாழ்க்கை? அவன் வில்லன் ஆப்போசிட் ஆள்லாம் சொல்கிறாரு, நம்ம பையன்டா வளரட்டா ஒருடா மேலே போனடா சொல்கிறாங்க பாரு. அதுதான் அவன் ஜாதி மதம் அவர் பார்க்கல. மேலே கீழேருந்து ஒருத்தன் மேலே போகிறான் பார்த்தீங்களா, அவனை விடுங்கன்றாரு. அதுதான் அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும் ஜாதி மதம் யாரும் இந்த வாழ்க்கையில் பார்க்கக்கூடாது சார். காலகட்டம் முடிஞ்சு போச்சு. காலை கடந்து வந்த பிறகு இப்போ ஜாதி மதம் எப்போ என் கூட இருக்கிறவங்க எவ்வளோ ஜாதி, நான் ஜாதி மேலே ஜாதி என்னன்னு கேட்கவே மாட்டேன். பழகிறவங்களை வந்து ஜாதி மதம் பார்க்கக்கூடாது சார். மேலே போகிறோமா கடவுள் கொடுக்குற அதுதான் சார் கடவுள்.
சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு சைடு எப்படி நடக்குதோ அதை ரியலாக காமிச்சிருக்கிறாங்க. இது உண்மைதான். சில பேர் நினைப்பாங்க இது பொய் நினைப்பாங்க. பொய் கிடையாது, உண்மை நடந்துகிட்டே இருக்குது. இப்பவும் சில இடத்துல நடக்க தான் செய்யுது. கொஞ்சம் மாறலாம், எல்லாரும் மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்காங்க, எல்லாம் மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த வெறியில இருக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க, அது மாறாது. செமையா இருக்கும், சூப்பர். அவரு செமையா இருக்கு, அப்படியே பார்க்கறது நல்லா பண்ணியிருக்காரு, செமையா பண்ணியிருக்காரு.
சூப்பராக இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஃபைட்லாம் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்ல இந்தியாவுக்காக வின் பண்ணது செம்மையா இருந்துச்சு. சூப்பராக நடிச்சிருந்தாரு. சூப்பர், 100க்கு 100 போடலாம்.
படம் சூப்பராக இருக்குதுல்ல. எல்லா கேரக்டரும் கரெக்டாக அந்தந்த பாயிண்டில் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா இருந்தது. படத்தில் எல்லாம் சும்மா ஜாதி ஜாதின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க, அதில் ஜாதி இவங்க புகுத்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ஜாதியே இல்லைன்ற மாதிரி லாஸ்ட்டில் முடிச்சிருக்காங்க. அவர் நல்லா பண்ணியிருக்காரு. மூணாவது படமாக இருந்தாலும் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த வாத்தியார் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அவருக்கு அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவர் கேரக்டர் சும்மா சூப்பராக இருக்குது. பசுபதி நல்லா பண்ணியிருக்காரு. கனெக்ட் ஆகும்.
நல்லா தான் பிரதர் இருந்தது படத்தில். மாரி செல்வராஜ் வழக்கமாக பண்ணுறது தான் கொஞ்சம் நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது படத்தில். அதான் அரசியல் பொலிட்டிஷியன் தான், நம்மளால் இது என்ன இதுவாக இருந்தாலும் வர முடியல. வந்துருக்காங்க ஒரு நாட்டில் ஒரு இது தானே எடுக்கணும், அந்த இதுதான். அதில் தமிழ்நாட்டு பிள்ளைகளாக இருக்க முடியல. அந்த மாதிரி டீட்டெயிலாக இருக்குது. நல்லா எமோஷனாக கனெக்ட் ஆகிருக்கு, கனெக்ட் ஆகிருக்கு. சுல்ல நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு. பார்க்க கண்டிப்பாக பார்க்கலாம். பசுபதி வழக்கமான அவர் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு. நிவாஸ் யார் நல்லா பண்ணியிருக்காரு. மாரி செல்வராஜ் சூப்பராக பண்ணியிருக்காரு. பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. அவங்க கபடி ஆடினது, அவங்க போனதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு ப்ரோ. பக்காவாக பண்ணிருக்காரு ப்ரோ, நல்லா பண்ணிருக்காரு.
உண்மையாக நல்லா இருந்துச்சு படம். லாஸ்ட் சீன் அந்த ஒரு இது மேட்ச் ஒன்று நடக்கும், அது சூப்பராக இருக்கும். அது சூப்பராக பண்ணியிருந்தாரு. அதான் அந்த இந்த நம்ம நாட்டிலேருந்து எல்லாம் எப்படி போயிருந்தோம் அப்படின்ற இதுதான், வேற எதுவும் இல்லை. ஃபுல்லாக அந்த ஜாதி எதுவும் இல்லாமல் அங்கே எவ்வளோ பாலிடிக்ஸ் நடக்குது அது முதல் கொண்டு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சண்டை காட்சிகள், அப்புறம் அதான் அந்த இதெல்லாம் ஒழிக்கிறது, அது ஓகே, சூப்பராக இருந்துச்சுங்க. ஜாதி மதம் இல்லை அப்படின்ற எல்லாம் ஒற்றுமை.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தில் நல்லா இருக்குங்க. கபடி சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்குங்க.
சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க.
Dhruv சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் செமையாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாமான் இருக்கு. எல்லா ரோலும் செமையாக இருக்குது. அவங்கவுங்க கேரக்டர் அவங்கவுங்க செமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட கேரக்டர் கொண்டு வந்தது மாரி செல்வராஜ் தான் நான் நினைக்கிறேன். ஏமா நம்ம மற்ற படத்துலையும் அவங்கள பார்த்துருப்போம். பட் இந்த படத்தில் பார்க்கும்போது அவரோட பர்ஃபார்மன்ஸை கொண்டு வந்து இவங்க நம்மளோட ஆக்டர்ஸ் மேலே காமிச்சிருக்காருன்றது தெரியுது. அமீர் பசுபதிலாம் எப்படி நடிச்சிருக்காரு?
அவர் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு, செமையாக இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பராக கனெக்ட் ஆகுது, கண்டிப்பாக பார்க்கலாம்.
ரொம்ப அந்த வெயில் படத்தில் பண்ணியிருப்பார் சார், சூப்பராக பண்ணிக்கிறாரு. அதை விட இது பெட்டராக இருக்குது சார். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த அப்பா அப்பா சீனு. இப்போ என் பிள்ளை இதை இருக்கிறான் பாரு, ரெண்டு பையன் என் பையன், ரெண்டு பசங்களை எப்படி நான் கஷ்டப்படுறேன், அந்த குழந்தை எப்படி மேலே போகணுமோ அந்த அவர் உணர்ச்சி வருமா சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டங்கள் பண்ணியிருக்காரு படத்தில். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு சார். சூப்பராக இருக்கும், பயங்கர சார். வட சென்னைக்கு பிறகு இதில் ஒரு மாசு காமிச்சிருக்காரு சார். சூப்பர், செம்ம, எது எல்லாமே பக்கா சார். ஒரு மைனஸ் கூட சொல்ல முடியாது படத்தில். சூப்பர். என் ஒய்ஃப் வந்து வைக்கிறேன், என் ஒய்ஃப் தான் பசங்களோட கூப்பிட்டு வந்தால் படம் பார்க்கலாம். எல்லாரும் பார்க்கலாம், எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கணும் சார்.